நண்பர்களே, தர்மத்வஜா எனப்படும் இந்த அயோத்தி கோயிலில் கொடிமரத்தில் உள்ள கொடியில் பொறிக்கப்பட்டுள்ள கோவிதார் மரத்தால் நமது பாரம்பரியத்தில் பெருமை சேர்க்கும் மற்றொரு அசாதாரணமான தருணத்தை நவம்பர் இருபத்தி ஐந்து கொண்டு வந்துள்ளது. பரதன் தன்னுடைய படையுடன் சித்திரக்கூடத்தை அடைந்ததும் லக்ஷ்மணன் தூரத்திலிருந்தே அயோத்தியின் படைகளை கண்டுபிடித்த ஒரு சம்பவத்தை நாம் இங்கு நினைவு கூற வேண்டும். இதனை வால்மீகி முனிவர் ராமாயணத்தில் மிக அழகாக சித்தரிக்கிறார். லக்ஷ்மணன் ராமரிடத்திலே சென்று கூறுவதாக வால்மீகி முனிவர் எழுதியிருக்கிறார். ஒரு பெரிய மரத்தை போன்ற ஒளிரும் உயர்ந்த கொடி, அது அயோத்தியுடைய கொடி, கோவிதார் மரத்தை கொண்டுள்ள கொடி, மங்களகரமான கோவிதார் மரத்தின் சின்னத்தால் அந்த கொடி குறிக்கப்படுகிறது என்று லக்ஷ்மணன் ராமரிடத்திலே கூறியதாக வால்மீகி கூறுகிறார். இந்த கோவிதார் மரம் மீண்டும் இந்த ராமர் கோவிலின் முற்றத்தில் பிரதிஷ்டை செய்யப்படுவதால் இது ஒரு மரத்தின் திரும்புதல் மட்டுமல்ல, நம்முடைய நினைவுகளின் திரும்புதல் என்றும் கூறலாம், அடையாளத்தின் மறுமலர்ச்சி என்றும் கூறலாம், ஒரு பெருமை மிக்க நாகரிகத்தின் புதுப்பிக்கப்பட்ட பிரகடனம் என்று கூறலாம். நாம் நமது அடையாளத்தை மறக்கும்போது நம்மை இழக்கிறோம். ஆனால் அடையாளம் திரும்பும் போது நாட்டின் நம்பிக்கையும் திரும்புகிறது என்பதை இந்த கோவிதார் மரம் நமக்கு நினைவூட்டுகிறது.